இல்லாமல் போயிருக்கு. மற்ற வெடியெல்லாம் பட்ட வெடி அந்த
மணி இளவடி இதில் கண் பார்வையும் குறவு.
வந்து கண்ணும் தெரியாது, கண் பார்வை
அந்த அண்ணாக்கு வந்து கண் இதில் வெடிப்பட்டபடியாக கண் பார்வை குறைவாம். அந்த அண்ணாக்கு கண் பார்வையும் குறைவு.
ஆ
உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
4 பேர்.
நாலு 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 பிள்ளைகள் தானே?
4 பேர், 2 பேர் திருமணம் பண்ணிட்டாங்க, 2 பேர் படிக்காங்க.
நாலு பிள்ளைகளாம், ரெண்டு பேர் திருமணம் செய்தாங்களா. இவங்க ரெண்டு பேரும் தான் இருக்காங்க, சின்னாக்கள் ரெண்டு பேரும். இப்போ சாப்பாட்டுக்கெல்லாம் என்ன செய்கிறீங்க சாப்பாடு?
கஷ்டம். நான் தான் போகிறேன், நான் வேலைக்கு.
நீங்கள் தான் வேலைக்கு போகிறதானே?
நான் வேலைக்கு போகிறேன், அவருக்கு போவேல தானே.
அதாவது வந்து இந்த அக்கா தான் வேலைக்கு போய் இந்த குடும்பத்தை பார்க்குறேன். என்ன வேலைக்கு அக்கா போகிற நீங்கள்?
நான் இப்படி தோட்ட வேலைக்கும் போகிறேன், இப்படி கைக்கு அந்த புப்படைக்கும் போகிறேன். தான்
தோட்ட வேலைக்கும் போகிறான் அந்த அக்கா. தோட்ட வேலைக்கு போய் எவ்வளோ சம்பளம் வேலையில்?
1000 ரூபா.
1000 ரூபா. 1000 ரூபா சம்பளம் எடுத்தால் இந்த குடும்பத்தை இப்போ உங்களுக்கு தெரியும் மக்களே, இங்கே நில அதாவது வந்து எங்களோட ஈழத்தமிழ்நாட்டில் இந்த 1000 ரூபாயும் எங்களுக்கு எப்படி என்று தெரியும் தானே உங்களுக்கு. சாமான் விலைவாசிகள் எல்லாம் 1000 ரூபா காணாது. அந்த 1000 ரூபாயை வச்சு தான் அவங்க எல்லாம் ஸ்கூல் போகணும்.
பள்ளிக்கூடம் போகணும்.
ஸ்கூல் போகிறதா பிள்ளைகள்? ஏன் போகல பள்ளிக்கூடம்? ஏன் ஸ்கூல் போகல?
கையில் காசு இல்லை, அதால் அனுப்பேன்.
2 மாதமாக அனுப்பல பள்ளிக்கூடம். அது
இந்த பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள 2 மாதமாக ஸ்கூல் அனுப்பலையா? அதாவது வந்து வசதி காசு இல்லைண்டு, கையில் காசு இல்லாமல் பஸ்ஸில் போகிறபடியாக 2 மாதமாக அந்த பிள்ளைகளை அவங்க வந்து ஸ்கூலுக்கு அனுப்பலையா? அப்போ அதாவது நீங்கள் கால் போடுறீங்க, இந்த கையில் கால் கால் முடைஞ்சு தான் இந்த கால் வந்து இந்த அண்ணாட கால் தான் இது.
ஓ காலம் உடஞ்சிட்டு, பாதம்
இந்த பொய்க்கால் போடுறவரான். இங்கே பாருங்கள் மக்களே, இது அண்ணாட கால் வந்து அவருக்கு வந்து இந்த கால் இது இந்த பாதமெல்லாம் இங்கே பாருங்கள், பாதமெல்லாம் உடைஞ்சிட்டாங்க.
பாதம் உடஞ்சிட்டு
அந்த அண்ணாக்கு இந்த கால் போட்டு நடக்கல. அது பாதம் இருந்தால் தான் இதெல்லாம் இந்த நடக்கக்குள்ளே வந்து அவருக்கு இந்த கால் வந்து பிரட்டு தான்.
அது பிரட்டுது நடக்குது.
அதை வந்து கால் வந்து உடைஞ்சி இந்த பழுதடைஞ்சிட்டு இந்த கால். அது இந்த கால் தான் போடுறது. இந்த கால் வந்து பழுதடைஞ்சிட்டு. கொஞ்சம் பாருங்கள் இவ்வளோ எவ்வளோ கஷ்டத்தில். அதாவது வந்து அந்த அண்ணா வந்து முன்னாள் போராளி, அவர் எங்களோட நாட்டுக்காக போராடினவர். பாருங்கள், நீங்கள் தான் எங்களோட வெளிநாட்டில் வாழும் மக்களே, ஈழத்து மக்களே, நீங்கள் தான் இந்த அண்ணாக்கு ஏதாவது ஒரு உதவி செய்து, நீங்கள் எதுவும் வாழ்வாதாரங்கள் எதுவும் எதிர்பார்க்குறீங்களா அண்ணா?
ஆமாம்,
என்னதை எதிர்பார்க்குறீங்க? இப்போ வீட்டில் இருந்து ஒரு வாழ்வாதாரங்கள் செய்கிற மாதிரி.
வீட்டில் இந்த ஆடு
இப்போ நீங்கள் அங்கே கதைங்க, அவங்க எங்களோட மக்கள்கிட்ட, வெளிநாட்டில் வாழ மக்கள்கிட்ட கேளுங்க, அவங்க செய்வாங்க. ஏன்னா அங்கே நிறைய அன்புள்ளங்கள் இருக்கிறாங்க, ஏகப்பட்டவங்கள இருக்கிறாங்க வெளிநாட்டில். எங்களோட வெளிநாட்டில் எங்களோட ஈழத்தமிழ் மக்கள்,
ஆடு ஆடு இருந்தால் எனக்கு வசதியாக இருக்கும்.
எங்களோட ஈழத்தமிழ் மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க நல்ல மனசு உள்ளவங்க. இப்படி கஷ்டப்பட்ட எங்களை முன்னாள் போராளி குடும்பம், மாவீரர் குடும்பம் நிறைய பேருக்கு அவங்க உதவி செய்கிறாங்க. இப்படி இப்படி இதுகளுக்கு உதவி செய்கிறாங்க.
ம்
நீங்கள் உங்களுக்கு என்ன தொழில்? உங்களுக்கு கால் இல்லை, அதாவது உங்களுக்கு கால் இல்லை, அந்த கால் இந்த கால் அந்த அண்ணாவுக்கு வந்து இந்த கால் போடுறதுக்கும் ஒரு பணம் இல்லை, பண வசதி குறைவாக இருக்குது. இந்த கால் உங்களால் யாரும் இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த அண்ணாவுக்கு கால் போடுறதுக்கு யாராச்சும் உதவி செய்யுங்க. இந்த கால் என்ன கொஞ்சம் பாருங்கள், இந்த கால் பாதம் இல்லை, இதெல்லாம் அந்த இதண்டி எல்லாம் உடைஞ்சு போய் இருக்குது. அந்த அண்ணா இதைத்தான் இந்த இதால் கட்டி கட்டி தான் போட்டு நடக்கிறவர். அவர் நடக்கக்குள்ளேயும் அந்த கால்கள் வந்து பிறழுமாம் அவருக்கு. அப்போ எங்களோட புலம்பெயர் மக்களே, நீங்கள் தான் இவங்களுக்கு இந்த வீடியோ தட்டி விடாமல் பார்த்து இவங்களுக்கு உதவி செய். அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இவங்களுக்கு உங்களால் ஏண்ட உதவி, வந்து உங்களால் வேண்ட உதவி தான் அவங்க கேட்குறாங்க. நிறைய இதை நீங்கள் கதைங்கம்மா, நீங்கள் கதைங்க.
கரண்ட் வசதி எதுவும் இல்லை. இருட்டுக்கு கிடக்குறேன் நைட்டில் ராத்திரி.
கரண்ட் வசதி எல்லாம் இல்லை. இந்த வீடு வந்து என்ன உங்களோட வீடா இல்லை?
இந்த சுனாமியால் கொடுத்த வீடு.
சுனாமியால் பாதிக்கப்பட்டது.
இது வந்து சுனாமியால் கொடுத்த வீடு தான் அவங்களுக்கு. அதுக்கு அப்புறம் வேறு எதுவும் தாராங்களா அரசாங்கம்?
ஒரு ஒன்றும்
இதான்
ஒரு உதவியும் இல்லை.
இல்லை, கிவார் காசும் இல்லை, சமுத்தி இல்லை, ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
இவங்களுக்கு வந்து இந்த வீட்டை தவிர வேறு எந்த வசதியும் ஒன்றும் கொடுக்கலையாம்.
சமுத்தியும் இல்லை, கிவார் காசும் இல்லை, ஒன்றும் இல்லை.
சமுர்த்தியும் இல்லை, அந்த கியூஆர் அதுகள் ரெண்டு கொடுக்குறாங்க. இப்போ அது அந்த வசதிகள் ஒன்றும் இல்லையா. அப்போ இந்த அக்கா தான் போய் இந்த
இப்போ நான் வேலைக்கு போனால் தான் என் பிள்ளைகளையும் பார்க்கணும், என் புருஷனையும் பார்க்கணும்.
குடும்பத்தை.
அக்கா வேலைக்கு போனால் தானே பிள்ளைகளையும் பார்க்கணுமா, புருஷனையும் பார்க்கணுமா. கேட்டுக்கொள்ளுங்க மக்களே, இவங்களுக்கு உங்களால் இந்த உதவி. என்ன நல்ல உள்ளங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் நிறைய பேருக்கெல்லாம் உதவி செய்கிறீங்க. அவங்க இப்படியான வீடியோக்களை பார்த்து தான் அவங்க சொன்னாங்க, இப்படி நிறைய பேர் உதவி செய்கிறாங்க, எங்களையும் வந்து ஒருக்கா வீடியோ எடுத்து போடுங்க, எங்களுக்கு நிறைய கஷ்டமாக இருக்கின்றபடியாக தான் நான் வந்தேன். நான் உங்களால் ஏண்ட உதவியை நீங்கள் செய்யுங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.